சுண்ணாம்பு எடுத்துக்கிட்டு அந்த சுண்ணாம்போட கொஞ்சம் மஞ்சத்தூளை சேர்த்துட்டு குழச்சிட்டு கையில் எடுத்து பத்து போட்டுடணும். பட்டை அடிக்கிற மாதிரி நெத்தியில் பத்து போட்டிங்கன்னா உள்ள உள்ள நீராக இருந்தாலும் சுண்ணாம்பு உறிஞ்சி எடுத்துடும். உஷ்ணமாக இருந்தாலும் அந்த உஷ்ணத்தை சுண்ணாம்பு குளிர்விச்சு கூலாக்கிடும். அந்த இடத்துல ஒரு நீர் சுரப்பியை உண்டாக்கி அதை குளிர்விச்சிடும். அப்போ புண்ணுலாம் ஆகாது.
அதான் மஞ்சள் பொடி போடுறாங்க.
மஞ்சள் பொடி போடுறீங்க இல்லையா? சாதாரணமாகவே சுண்ணாம்பை வாயில் தடவுனீங்கன்னா புண்ணாகுங்க, வெளியே தடவுனா ஆகாது. பொதுவாகவே அந்த காலத்தில் தொண்டை கட்டிருச்சு அப்படின்னா முருங்கைக்கீரை சாறை எடுத்து சுண்ணாம்பு கலந்து தொண்டையில் தடவுவாங்க. உடம்புல எங்கே வீக்கம் வந்தாலும் வீக்கத்துக்கு மருந்து அதுதான். முருங்கை இலைச்சாறு, குப்பை மேனிச்சாறு, சுண்ணாம்பு, இதுதான் அந்த காலத்து மருந்து.
நேர் சுண்ணாம்பு.
இப்போ தான் எடுத்ததுக்கெல்லாம் டாக்டர் கிட்ட போயிடுறோம். அதெல்லாம் அப்படி இல்லை. நம்ம அம்மா காலத்தில் தாத்தா காலத்துலலாம் அப்படி தான். அம்மா காலத்தில் இல்லை, என் காலத்துலேயே சின்ன வயசில் நமக்கெல்லாம் அதான் போட்டாங்க. இப்போ போட்டவங்களாம் போயிட்டாங்க. இப்போ நான் தான் எல்லாருக்கும் போட்டுட்ருக்கிறேன். சரி, அடுத்து சார் வேறு ஏதாவது
அவ்வளோ.
சார் ஒரே ஒரு கேள்விங்க சார்.
கேளுங்க.
வாதம், பித்தம், கபம் மூணு பிரச்சனை இருக்கு.
சரிங்க,
எல்லா மனிதர்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. அதை வந்து சமனா வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மெத்தட் சொல்லுங்க.
நல்ல பாயிண்ட்டு. அதாவதுங்க, இந்த மூணும் நம்ம உடம்புல தாங்க இருக்குது. இந்த மூணும் நம்ம உடம்புல தான் அதிகமாக பெருகுது, இல்லைன்னா தேவைக்கு இல்லாமல் குறையுது. இந்த மூணுத்தையும் சமநிலைப்படுத்தணும்னா நம்மளுடைய ஹெட்டு கிளாண்டு கிளியராக இருக்கணும். எல்லா சுரப்பிகளுக்கும் தாய் சுரப்பி இந்த சுரப்பி தான். அந்த சுரப்பியில் வித்தியாசம் வந்தால் தான் இந்த வாத பித்த கபம்லாம் மாறும். அப்போ அந்த சுரப்பியை இயல்போடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எதுவும் மாறாது. அதுக்கு ஒரே பாயிண்ட் என்னென்னா மூக்கினுடைய நுனிப்பகுதி. இந்த நுனியை பிடிச்சி என்ன பண்ணலாம், நம்ம இப்படி தூக்கி இப்படி மேலே பிடிச்சி இப்படி தூக்கி உச்சந்தலையோட ஒரு கை, இந்த இடத்துல ஒரு கை இப்படி பிடிச்சி இப்படி தூக்கணும்.
பண்ணுங்க பண்ணுங்க.
எவ்வளோ நேரம்
சார் எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் தூக்கணும் சார். மூக்கு நரம்பு முனை இருக்கு இல்லையா, இந்த முனை நரம்பும் இங்கே தான் போய் சேருது. அப்போ ரெண்டுத்தையுமே நம்ம வெளிப்புறமாக ஒருங்கிணைக்கிறோம். அப்போ இந்த ப்ரெஷர் இங்கே உச்சியில் இங்கே அழுத்துற இந்த ப்ரெஷர், இந்த ப்ரெஷர், ஒரு கை எட்டலைன்னா ரெண்டு கை வச்சுக்கலாம், ரெண்டு கையை ஒன்றா சேர்த்துக்கலாம். நீங்கள் தவறு இங்கே ஒரு கை வச்சுக்கிறீங்க, இங்கே ஒரு கை வச்சுக்கிறீங்க, ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்து ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இதுவும் இதுவும் சேர்ந்து ஒரே ப்ரெஷர் என்னென்னா ஒரே வெயின் தான், ரெண்டு பக்கமும் ஒரு அழுத்தம் கொடுக்கும்.
ரெண்டு கையில பண்ணுங்க.
Thank you sir, thanks sir.
அப்போ கொடுக்கும்போது இந்த கிளாண்ட் என்ன ஆகும்னா நியூட்ரல் ஆகிடும். நியூட்ரல் ஆயிடுச்சுன்னா வாத பித்த கபம் சமமாயிடும்.
நைட்டில் பண்ணணுமா காலையில் பண்ணணுமா?
எப்போ வேணாலும் பண்ணலாம் சார், நம்ம இஷ்டம்தான்.
ஆனால் இவ்வளோ நேரம் பண்ணணும்னு இல்லை சார். ஒரு நிமிஷம்.
இதை வந்து நமக்கு நம்ம பண்ணிக்கிறோம்.
ப்ரெஷர் எதுக்கும் இது பண்ணுங்க.
மற்றவங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் எங்கள் வாத்தியார் என்ன பண்ணுவாருன்னா, இப்படி போயிட்டு மூக்கு நுழைய பிடிச்சி அப்படி அடிச்சிடுவார்.
நீங்கள் அதிகமாக என்ன
கேரம் போர்டு அடிக்கிறோம்ல காயின், அப்படி அடிப்பார்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே நொச்சு இங்கே வந்து அடி வரும்.
கரெக்ட்.
அவர் சொல்லுவார், அப்போதான் வேகமாக வேலை செய்யும் அப்படிம்பாரு. இப்போ நம்ம அடித்தோம்னா நம்மளை திருப்பி அடிச்சிருவோம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்?
ஆசையில கால் பிடிச்சி முறுக்குவாங்க.
ஆமாம், அது வேற, இது வேற. இது.